அனைவருக்கும் வணக்கம். அதாவது நேற்று ஞாயிற்றுக்கிழமைங்க, சரிங்களா? நானும் என் ஃப்ரெண்டும் கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் பேசினோம். அவன் அந்த மாதிரி மிலிட்ரியில் இருக்கான். ஸோ ஒரு சின்ன கான்வர்சேஷன் போச்சு. அது ஏகப்பட்ட ஃபன் இருந்தது அவன் பேசும்போது. அதை பற்றி இன்றைக்கி வீடியோ போட்டுடலான்ட்டு நானும் காலையிலேருந்து இப்படி போய் அவன் சொன்ன மாடுலேஷன்லாம் யோசிச்சு யோசிச்சு நல்லா பார்த்து வீடியோ போட்டலான்ட்டு காலையிலேருந்து என்னை நான் தயார் நிலைக்கு உட்படுத்திக்கிட்டு இருந்தேன். கரெக்டாக ஒரு பத்து மணி இருக்கும். வள்ளல் மீடியாவில் வந்து ஒரு வீடியோ வந்ததுங்க. எதை பற்றினா, கோயம்புத்தூரில் வந்து பாலத்துக்கு வந்து யார் பேர் வைக்கலாம் அப்படின்றதுல, சரிங்களா? சரி சரி அதை பற்றி எனக்கு கருத்து உண்டு. ஏன்னா தமிழ் தமிழ்நாட்டை பொறுத்த தமிழ்நாட்டில் ஒரு பாலம் கட்டுறாங்க, அதுவும் கோயம்புத்தூரில் ஒரு பாலம் கட்டுறாங்க. சரி, தமிழ் தேசிய தலைவர்கள் யாராவது ஒரு பேரை வைப்பாங்கன்ட்டு இருந்தேன். அது அங்கிட்டு இங்கிட்டுன்னு போட்டு இந்த திராவிட கும்பல் வந்து அவங்களுக்கு எது சார்போ அது அது சார்ந்து தான் பேர் வைப்பாங்கன்றது தெரிஞ்சு போச்சு. சரி, நம்ம சீரியஸாகவே வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம், கொஞ்சமாக ஒரு ஃபன்னாக கொஞ்சமாக நம்ம சேனலில் கொஞ்சம் ஃபன்னாக வீடியோ போடலாம் அப்படின்ட்டு தான் நான் என் ஃப்ரெண்டோட பேசின கான்வர்சேஷனை வீடியோ இன்னைக்கு யோசிச்சு போட்டுடலான்ட்டு இருந்தேன். இந்த அரசியலை வந்து நம்ம விட்டாலும் அது நம்மளை விடாதுங்கிற மாதிரி அந்த வள்ளல் மீடியாவில் அந்த வீடியோ பார்த்துட்டு குழம்பி போச்சு மண்டையே. அந்த எங்கள் அண்ணங்க மேலே நான் கோவப்படுறதா இல்லை என் மேலே என்னைய நினச்சி நான் கோவப்படுறதான்றதான் எனக்கு தெரில. அதை ஃபுல்லாக நான் அந்த வீடியோலேயே சொல்லிடுறேன். ஸோ நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ கொண்டு சேருங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே இந்த வீடியோ பார்க்கணும், ஷேர் பண்ணுங்கள் முடிஞ்ச அளவுக்கு, சரிங்களா? ஃபஸ்ட்டு இந்த tamilthesiyam சே tamilthesiyam தான் திராவிடத்தை ஃபுல்லாக எதிர்த்துட்டு இருந்தது. அதெல்லாம் பார்த்து இன்ஸ்பயர் ஆகி தான் சரின்னு அந்த மாதிரி தமிழ் தேசியத்துக்கு நம்மளும் ஏதாவது பேசணும்னு சொல்லி ஒரு ஃபயர்லாம் கிளம்பி நம்ம இறங்கி க வந்தால் இவங்க நம்மளை வச்சு காமெடி பண்ணுறாங்கன்ற மாதிரி தமிழ் தேசியத்துக்குள்ளே பிளவாகிக்கிட்டு இருக்குது. இப்போ ஒரு பக்கம் நாம் தமிழர் கட்சிக்கும் ஒரு பக்கம் அண்ணன் paarisaalan அவர்களுக்கும் பிளவாயிட்டு இருக்குது. என்னடா இப்படின்னு சொல்லி நமக்கு தலையெல்லாம் குழம்புது. ஏன்னா ரெண்டு பேருமே தமிழர்கள், ரெண்டு பேருமே ஒரே செயல்பாட்டை நோக்கி போறவங்க. சின்னதாக ஒரு மாற்று கருத்து இருக்கு. இப்போ எனக்குமே அண்ணன் சீமான் அவர்கள் மேல வந்து ஒரு சில மாற்று கருத்து இருக்கு. அண்ணன் பா paarisaalan கூட ஒரு சில கருத்துக்கள்லாம் வைப்பாரு. ஸோ அதை சார்ந்து எனக்குமே அண்ணன் சீமான் மேல ஒரு சில கருத்து முரண்பாடெல்லாம் இருக்கு. சரி, எப்படி இருந்தாலும் அண்ணன் தான், சரி அண்ணன் வரட்டும் அப்படிங்கிறதால தான் அண்ணன் வரட்டும் ஜெயிக்கட்டும் அப்படிங்கிறதால நமக்கு எந்த மாற்று கருத்து இல்லை. இப்போ அண்ணன் paarisaalan வந்து இயக்கம் தனியாக ஆரம்பிக்கிறாரு, அதுக்கான கட்டமைப்பு எல்லாம் போயிட்டு இருக்குது. ஸோ அண்ணனும் சிறப்பாக செயல்படணும், வாழ்த்துக்கள், சரிங்களா? எனக்கு இப்போ ஃபஸ்ட்டு அண்ணன் இதை வந்து ரெண்டு தரப்பாக தான் பிரிக்கணும். ஃபஸ்ட்டு நான் சீமான்கிட்ட இருந்து வந்துடுறேன். இப்போ சீமானண்ண உங்களுக்கு தெரிஞ்சு நடக்குதா இல்லை உங்களுக்கு தெரியாமல் நடக்குதான்னு தெரில. நீங்களே சொன்னீங்க தானே, விஜய் அரசியலுக்கு வரும்போது தம்பி ஒரு பக்கம் சண்டை போடட்டும், நான் ஒரு பக்கம் சண்டை போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஏன் இன்னொரு தமிழ் தேசிய இயக்கம் வளரும்போது உங்களுக்கு எதுவும் உங்களுக்கு எதுவும் ஃபீல் ஆகுதா, இல்லை எதுவும் வளரக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா, இல்லை நீங்கள் தன்னிச்சையாக தான் முடிவெடுப்பீங்களான்னு கேட்குறேன். ஒருபோதும் தன்னிச்சையாக முடிவெடுக்கக்கூடாது. அது வந்து தவறாக தவ தவறாக போய் முடிஞ்சிருன்னு ஒரு தம்பியா என்னோட வேண்டுகோள். நான் உங்களை பார்த்து தான் அரசியலுக்கு வந்தேன், சரிங்களா? இப்போ நீங்கள் வந்து இந்த அரசியல்லாம் பேசலைன்னா நான்லாம் யாருன்னே தெரிஞ்சிருக்காது, நான் இவ்வளோ விழிப்புணர்வு எனக்கெல்லாம் இருந்திருக்காது, சரிங்களா? அதனால ஒரு தமிழ் தேசிய இயக்கம் வளரட்டும், அது ஒரு கட்சியாக மாறட்டும், சிறப்பாக செயல்படட்டும். நீங்கள் ஒரு பக்கம் சண்டை போட்டால் அந்த கட்சி ஒரு பக்கம் சண்டை போடட்டும். தமிழ் தேசியத்தை இன்னும் மேன்மைப்படுத்தி கொண்டு போகிறதுனால எந்த தப்பும் இல்லை. ஸோ உங்கள் நான் அதாவது நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறவங்க எல்லாத்தையுமே கொஞ்சம் கண்காணிக்கிறீங்களா என்னன்னே தெரில. ஏன்னா ஆளாளுக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசி இது வந்து தமிழர்களுக்குள்ள ஒரு வேற்றுமையை தான் உருவாக்குது. ஸோ பிளவு போட போகிறீங்கன்னா என்னன்றது கேள்வியாக இருக்குது. அடுத்து வந்து இப்போ நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறவங்கள ஒரு சிலர் அங்கங்கே வந்து மற்ற தமிழ் தேசியவாதிகளையே விமர்சிக்கிறாங்க. யார் அக்கா காளியம்மாள் ஆகட்டும், இல்லை நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகி போனவங்களாகட்டும், அதே போல் அண்ணன் paarisaalan ஆகட்டும், பத்துக்கு பத்து ரூம்லாம் சொல்லி விமர்சிக்கிறீங்க. பத்துக்கு பத்து ரூமில் தானே நீங்களும் வச்சு வீடியோ எடுத்து போடுறீங்க. உங்கள் காணொலி மட்டும் என்ன வேற எதுமா? கள களத்தில் இறங்கி போராடுறீங்கள, நல்ல விஷயம், வாழ்த்துறோம். அவர் என்ன களத்தில் இறங்கி போராடலையா? திராவிட ஒழிப்பு மாநாடுன்னு வச்சாரு, அதெல்லாம் உங்கள் கண்ணுக்கு தெரியாதா? ஏன் அவ்வளோ வன்மம்? இது வந்து அண்ணன் இடும்பாவனம் கார்த்திகாகட்டும், அண்ணன் சாட்டை துரைமுருகனுக்காகட்டும், இன்னும் பல நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறவங்களுக்காகட்டும் விமர்சிக்காதீங்க. ஒற்றுமையாக செயல்படுற மாதிரி இருந்தால் செயல் செயல்படுங்க. யாரையும் விமர்சிச்சு ஒரு தமிழ் தேசியவாதியை விமர்சிச்சு தான் நீங்கள் தமிழ் தேசியத்தை கட்ட கட்டமைக்கணுங்கிற அவசியம் இல்லை. அது தேவையற்றது. அது தமிழ் தேசியத்திற்கு மேலும் பின்னடைவை தான் ஏற்படுத்திட்டு கொண்டு போகும், சரிங்களா? அதனால இதை அப்படியே விட்டுருங்க. அப்புறம் அண்ணன் paarisaalan அந்த பக்கம் வருவோம். நான் அரசியல் பேசுறதுக்கு ஒரு காரணம் சீமான் அண்ணா அப்படின்னா, இன்னொரு காரணம் வந்து paarisaalan தான், சரிங்களா? இப்போ அண்ணன் என்ன சொல்றாருன்னா, அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி கூட ஒரு இரு தினங்களுக்கு முன்பு வந்து எக்ஸ் தளத்துல வந்து ஒரு கருத்து வெளியிட்டு இருந்தாங்க. நான் கூட யாரோ என்னமோ யாரு அப்படி சொன்னா அப்படிங்கிறது மாதிரி இருந்தது. ஆனா கடைசியில பார்த்தா இந்த மாதிரி வந்து கடைசியில மாட்டினது நம்ம வருண் பிரதர் தான். லாரிக்கு டயர் கடியில மாட்டின எலி மாதிரி ரெண்டு பக்கமும் போட்டு நஞ்சு அவர் பாவம் தோண்டு போயிட்டாப்புல. Justice for Varun. Varun brother, நீங்க கவலைப்படாதீங்க, நாங்க இருக்கோம். ஸோ உங்க மேல எந்த தவறும் இல்லை. ஒரு சின்ன புரிதலின்மையால இவ்வளோ வந்து ஒரு சண்டை சச்சரவு ஆகிட்டு இருக்குது. ஸோ வேண்டாம், அதை அவ முடிஞ்ச அளவுக்கு பேசி அவங்க தீர்த்துக்கிட்டும். அதுக்காக நீங்க எதுவும் மனசுல எதுவும் நினைச்சுக்காதீங்க. ஸோ ரிலாக்ஸாக இருங்க. ஏன்னா இந்த இடத்துல ஜஸ்டிஸ் வருண் அப்படிங்கிறத நம்ம சொல்ல வேண்டியது இருக்கு. ஸோ பாவமா பா அவரை இந்த காணொலியில பார்த்தேன், பாவமா இருந்தது அவரை பார்க்கும்போது. ஸோ ஓகேவா? ஆனால் paarisaalan வந்து அதான் நான் அரசியல் பேசுறதுக்கு இன்னொரு காரணம் நான் paarisaalan தானே. ஸோ என்னுடைய கருத்துக்கள் வந்து நான் ஒரு சார்புக்கு நான் போய் தான் ஆகணும் இந்த இடத்துல. ஏன்னா நடுநிலையா இருக்கிறதுக்கான இடம் இது இல்லை. ஸோ நான் ஒரு சார்பை சார்ந்தது போய் தான் ஆகணும். நான் அண்ணன் paarisaalan சைட்ல இருந்தே நான் கேள்வி எழுப்புறேன். இப்போ அண்ணன் paarisaalan அவர்கள் மீது அவர் வந்து தமிழ் தேசியத்துக்கு எதிராக எங்கேயுமே பேசுனது கிடையாது. அவர் இயக்கம் ஆரம்பிச்சப்ப ஆரம்பிச்சு இயக்கம் ஆரம்பிச்சு கொண்டு போனப்ப கூட நம்ம கட்சி வந்து நம்ம இயக்கம் வந்து எந்த ஒரு தமிழ் தேசிய இயக்கத்துக்கு எதிராக இருக்காதுன்னு தெளிவாக சொல்லிட்டாப்புல. ஸோ நீங்கள் அவரோட காணொலி எல்லாமே பார்த்துட்டு நீங்கள் அவர் மேலே விமர்சனம் வைங்கப்பா, விமர்சனம் வைங்க, கேள்வி எழுப்புங்க, அவதூறு பரப்பாதீங்க. யாருமே இருந்தாலும் அவதூறு பரப்பக்கூடாது. நானாக இருந்தாலுமே என் மேலே நீங்கள் அவதூறு பரப்பக்கூடாது, நான் உங்கள் மேலே எதுவுமே அவதூறு பரப்பக்கூடாது. விமர்சனங்கள் வைக்கிறது ஒரு என்ன சொல்றது, ஒரு ஹெல்த்தியான விஷயம்தான், அது எந்த தவறும் கிடையாது. ஸோ அதே போலதான் அண்ணன் பாரி அவர்களும் பல முறை எனக்கு தெரிஞ்ச பல யாராவது அவர் வந்து அவதூறா பேசினா வந்து சரி வாங்க நேரலைக்கு வாங்க அப்படின்னு இருப்பார். இதை நான் எங்க இருந்து பார்த்தேன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் முக்தாரவே அவர் நேரலைக்கு தான் கூப்பிட்டுருப்பாரு. அதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி அந்த காணொலி வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அப்பயே அவர் வந்து வா லைவ் டிபேட் எடு, உன் சைடில் நீ என்ன கேள்வி கேட்குறியோ கேளு, என் சைடில் நான் என்ன கேள்வி கேட்குறனோ கேட்கலாம், உன்னோட சார்ந்து யார் வேணாலும் கூட்டிட்டு வா, நான் எங்கள் டீம்ல இருந்து ஒருத்தவங்க கேமராமேன் வருவாங்க அப்படின்னு தான் சொல்றாரு. ஸோ இன்னைக்கும் அதே போலதான் ஒரு சண்டை ஆயிடுச்சு அண்ணன் இடும்பவனம் கார்த்திக்கும் அண்ணன் பாரிசாலனுக்கும். ஸோ நான் அண்ணன் paarisaalan சார்ந்தே நான் கே கேள்வி எழுப்புறேன். நான் அவர் சார்ந்துதான் இருக்க போறேன், சரிங்களா? ஸோ அவர் கருத்துல எந்த முரண்பாடும் எனக்கு இது வரைக்கும் இல்லை, இனிமேல் இருக்காதுன்ற நம்புறேன். ஏன்னா நம்பிக்கை தானே வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி தான் போக வேண்டியதா இருக்கு இந்த இடத்துல. அவர் வந்து விஜய் வந்து எல்லாம் நாம் தமிழர் கட்சிக்காரங்க எல்லாருமே கேட்கறது வந்து அவர் விஜய்க்கு வந்து ஆதரவா இருக்காரு அப்படின்னு. அவர் விஜய்க்கு எந்த இடத்துலையுமே ஆதரவு இல்லை. நம்ம காணொலி தொடர்ந்து பார்த்துட்டு தானே வரோம். அவர் ப வள்ளல் மீடியால மட்டும் இல்லை, அவர் அடுத்து கொடுத்த ஆதன் டிவிலையும் கொடுத்துருந்தாரு காண, அதுலேயும் பார்த்தேன். அப்புறம் அப்பப்போ வருண் டாக்ஸ்லேயும் அவரோட வீடியோ வரும். ஸோ அதுலேயுமே நம்ம பார்க்குறோம் அவர் எந்த இடத்துலையுமே விஜய்க்கு ஆதரவாக கிடையாது. விஜய் அவர்களை வந்து கடுமையாக சாடலை அவர் ஒரு அது வேணா ஒத்துக்கிறேன், கடுமையாக சாடலை. ஏன் சாடலைன்னா இதுக்கு வந்து விஜய் அவர்கள் மேலே ஐம்பது சதவீதம் தப்பாக இருந்தாலும் அரசு மேலே ஐம்பது சதவீதம் தப்பாக இருக்கு. இப்போ நீங்கள் வந்து விஜயை கடுமையாக சாடுறீங்க, சாடுங்க, எந்த தவறும் இல்லை. ஆனால் அதே போல அரசும் கடுமையாக கொஞ்சம் சாடணும்ல. நீங்கள் எந்த இடத்துல நீங்கள் நீங்கள் டிஎம் டிஎம்கே எதிர்த்து நான் பார்த்ததே இல்லையான்னு கேட்காதீங்க. நான் நீங்கள் டிஎம்கே எதிர்த்து எதிர்த்ததுனால தான் என்னோட ஆரம்பத்துலேருந்து என்னோட வாக்கு எல்லாமே நாம் தமிழர் கட்சிக்காக இருந்திருக்கு, சரிங்களா? வாழ்க்கையில செஞ்ச ஒரே ஒரு நல்லது தமிழ் தேசியத்துக்கு ஆரம்பத்திலிருந்து வாக்கு செலுத்தினது தான். அது நாம் தமிழர் கட்சின்னு மட்டும் இல்லை, தமிழ் தேசிய கட்சி எந்த கட்சி சிறப்பாக செயல்படுதோ என்னோட என்னோட வாழ்நாள் வாக்கு முழுவதும் நான் தமிழ் தேசியத்துக்கு தான் வாக்களிப்பேன், சரிங்களா? விஜய் எதிர்க்காததான் அவர் மேல கருத்தா இருக்கிறீங்க. உங்களுக்கு முன்னாடியில இருந்தே விஜய் அவர் ஆரம்பத்துல இருந்தே எதிர்த்துட்டு தான் இருக்காப்புல. நீங்க போய் முழுசா போய் அவர் எந்தெந்த காணொலியெல்லாம் போட்டிருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் போய் பார்த்துட்டு வாங்க. அவர் ஆரம்பத்துல ஒரு டைம் கூட அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் கூட எதிர்த்து பேசினாரு. அதுக்கு முன்னாடியே இந்த பெரியாரு பெரியாரை பத்தி இழுத்துட்டு வரும்போதே அடிச்சு தம்சம் பண்ணிட்டு இருந்தாப்புல, சரிங்களா? அவரை மாதிரி நீங்க தான் எதிர்க்கல விஜய், சரிங்களா? ஒரு ஒரு அரசியல் மாண்போடு எதிர்க்கணும்னு இருக்கு. நீங்க விஜய் எதிர்ப்பு உங்க நீங்களா அண்ணன் பாரிசாலனான்னு பாத்தீங்கன்னா உங்களை விட பல மடங்கு paarisaalan அண்ணன் தான் எதிர்த்திருக்காரு. தர்க்கத்துக்கு வாங்க. அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை வர்றது சகஜம்தான். அது ஒரு ஆரோக்கியமா இருக்கணும். ஸோ அவதூறு பரப்பிட்டு அங்க எங்கன்னு சொல்லாதீங்க. ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாடுன்னு சொல்லுவாங்க, அதை புரிஞ்சு நடந்துக்குங்க, சரிங்களா? ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு தான் கொண்டாட்டம். ஒருபோதும் நமக்கு அது நல்லதாக போய் சேராது. tamilthesiyam ஒருபோதும் வளராது. நம்ம ரேஸில் பின்னாடியே ஓடிக்கிட்டே தான் இருக்கணும். வர்றவன் போகிறவனா நம்மளை ஏறி மேய்ஞ்சிட்டு போயிடுவான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு தமிழ் தேசியத்தை சிறப்பாக செயல்படுத்துங்க. நான் அண்ணன் paarisaalan சார்ந்தே இருந்துக்கிறேன். நீங்கள் என்னை திட்டுறதா இருந்தாலும் திட்டிங்க. நான் என்ன பேசுகிறேன்னு பேசியிருக்கேன்னு கேட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் திட்டுங்க. என்னோட கருத்துக்களில் ஏதாவது முரண்பாடு இருந்தால் தாராளமாக சொல்லுங்கள், சரிங்களா? அது சரியாக இருக்கும் பட்சத்தில் நான் அதை மாற்றிக்கொள்வேன். ஆனால் இப்போ வரைக்கும் நான் பேசுனதுல எந்த கருத்தும் முரண்பாடு இல்லை. I stand with Paarisaalan, justice for Varun. Aam Tamilar கட்சி இன்னும் அண்ணன் பார்வைக்கு போயிட்டு இன்னும் கொஞ்சம் சிறப்பாக செயல்படணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஓட்டு வாங்கணும். முடிஞ்சால் நீங்கள் அரியணைக்கு ஏறுறதுக்காக இந்த தம்பியின் வாழ்த்துக்கள்.